Hello friends, welcome to nitheeshs world. அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி சாயங்காலமே வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மருதாணி இலையெல்லாம் அரைச்சி நாங்கள் எல்லாருமே வச்சுக்கிட்டோம். வெற்றியும் வச்சுக்கிட்டோம். அவனுக்கு வந்து மருதாணி இது வரைக்கும் வச்சதில்ல அவன். அக்கா வைக்கிறாளேன்னு சொல்லிட்டு மருதாணி வச்சுக்கிட்டான். ரொம்ப ஹாப்பி அவனுக்கு. நானும் வச்சுக்கிட்டேன். நித்யா வந்து எங்களுக்கு முன்னாலே வச்சுட்டா. மத்தியானம் கொஞ்சமாக அரைச்சி அது ஃபஸ்ட்டு வச்சுட்டா. அவள் ரொம்ப நேரம் வச்சுக்க மாட்டாள். கையில் இருந்தால் ஒரு மாதிரி வலிக்குதுன்னு சொல்லி எடுத்துருவா. அதனால் அவளுக்கு வச்சோடனே நல்லாவே சாதாரணமாக அரைச்சி தான் நல்லா பிடிச்சிருந்தது. இன்னும் அதில் புளி அந்த கொட்டைப்பாக்கெல்லாம் வைப்பாங்க, அதை வச்சா இன்னும் நல்லா பிடிக்கும். ஒரு வழியாக நாங்கள்லாம் வச்சுட்டு சூப்பராக நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டோம். பிரியா வைக்கும்போதே பார்த்திங்கன்னா அவளுக்கு கையில் நல்லா சவ சவன்னு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கு எப்பயுமே ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாள். அவள் வந்து எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டு அவள் கையில் வைக்கணும்னா அப்போ வந்து கை ஃபுல்லாக ஆகிடும். அதனால் வந்து ஃபீல் பண்ணுவாள். இது வந்து காலையிலே எழுந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
கோவத்துல
வந்தால் பார்த்திங்கன்னா
வைம்மா,
அந்த எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த லக்ஷ்மிக்கு பொட்டு வச்சுட்டுருக்கா.
பயப்படாத,
சும்மா அது கோவத்துல இருக்கணும்.
பயப்படாதம்மா. அது உன்னை தான் கூப்பிடுது, வா வா.
இவர் தலையில ஆட்ட ஆட்டு.
கொம்புல தடவு, கொம்புல தடவுமா. ம், அழகாக குளிப்பாட்டி கொம்புல தடவி பொட்டுலாம் வச்சா சூப்பராக இருக்கும். ம், அம்மா பாரு, பயப்படாத நீ.
ஸ்கின் இது பண்ணுதுல்ல.
அது அப்படியே சிலுத்துக்கும். இந்த கொம்புல தடவு.
வாரேன்.
ம், அது நம்ம குப்பை சூப்பராக நிற்கும்ல லக்ஷ்மி. ம்,
இங்க தருவாங்களா?
அது ஃபஸ்ட்டு கொம்புல தடவு, நெத்தியில் நிறைய தடவு. காவேரியா கௌரியா இது?
லட்சுமி.
லட்சுமி, லட்சுமி இங்கே வே, ஆ
ஆமா, அவ்வளோ.
இங்கே பார். சரி, ஓகே. பாதெல்லாம் தடவணும்.
ரொம்ப மூஞ்சில தடவணும் குங்குமம்.
ம், குங்குமம் வச்சுவிடு அழகா. செம்பருத்தி பூலாம் பறிமா.
இதில் வேற எழுதணுமா? நீங்கள் எதை கேட்டீங்க?
என்னது இது? என்ன வாழைக்காய் பழம் அது? பூவம் பழமா?
கண்டுபிடித்து சொல்லுங்க பாப்போம்.
கண்டுபிடித்து சொல்லுங்கள். குட்டி குட்டியாக இருக்குது, என்ன பழம் தெரியல. சூப்பராக வளர்ந்துருச்சு. குமிட்டி தானே இது? இதெல்லாம் அம்மா செய்வாங்க. இதில் வேல்யூ இல்லாமல் போச்சு. எப்பா என்ன வெயிட்டாக இருக்குது. அழகாக போட்டு திலகம் மாதிரி வை, அவ்வளோதான். சூப்பர் சமத்து காஃபி.
இந்தாங்க.
Thank you.
Welcome.
அது கொம்பில் பூ சுற்றி விடு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? குமிட்டி. குமிட்டி அடுப்பு.
இது அடுப்பா?
அதில் இந்த கறியெலாம் போட்டு எரி வச்சாங்கன்னா மாட்டை நின்று பருப்பு வைக்கலாம், அதில் காஃபி போடலாம்.
ம். இங்கே வைப்பாங்க பார்த்துருக்கேன்.
ஆமாம், அந்த காலத்தில் உள்ளது. எப்பா 40 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
1999.
அதுதான்
வருதானே கேட்டு நல்லாவே பிடிக்கலையா?
தெரில
என் கை வேறு அழகாக இருக்குது. பாரு, நீ தான் டார்க்காக. நான் அதுக்கே சீக்கிரம் எடுத்துட்டேன்.
எனக்கு என்னைக்கெல்லாம் பண்ண இங்கே ஸ்னேக்லாம் இருக்குது.
நீ தான் அழகாக இருக்கு. இங்கே வா நித்யாம்மா, வா. ஒன்னி தான் அம்மா இருந்தால் சூப்பராக பிடிச்சிருக்குல்ல. போய் லக்ஷ்மிக்கு பொட்டு வச்சுட்டு வா. லக்ஷ்மிக்கு போ, பொட்டு வச்சுட்டு வா. கொப்பு இருக்கா? முட்டிடுமா? மாமா இருக்காங்கல்ல, மாமா கூட போ.
ஆமா.
மாமா கூட போய்.
ம்.
அடேங்கப்பா, நித்யா அம்மா பாரு, அடிச்செல்லாம் உனக்கு பயம் இல்லையா? ஃப்ரீயாக அவ்வளோ நேரம் பயந்துட்டு இருந்தா. அடாமா. Super super good girl. Priya பாரு, அவ்வளோ தூரம் பயந்தியே பிரியா. அக்கா பாரு சூப்பராக தொட்டு விளையாடுறா பாரு.
அது என்கிட்ட தான் பயம்புடுச்சு.
ஒன்று தான் பயமுறுத்துச்சா? Super good girl. இங்கே பாரு,
இந்த இதை கொடு.
சாப்பிடுமா?
வேப்பலை கொத்து இந்த அப்படி
கூட வேப்பல் தழையை கொடுத்தா யார் சாப்பிடுவா?
இல்ல அன்னைக்கு
ஆடு சாப்பிடும், மாடு சாப்பிடாது. புல்லு கொடு.
நல்லா சாப்பிட்டுச்சு.
அன்றைக்கி வயிற்று வலியாக சரியா வயிற்று வலியாக இருந்திருக்கும்.
இந்தா.
லக்ஷ்மின்னு யாராவது பேர் சொல்லி கூப்பிட்றீங்களா?
இந்தா.
இந்தாண்ணா கொஞ்சம் அது அழகா.
லக்ஷ்மி.
இந்தாம்மா. செல்லும். நித்யா, பேர் என்னம்மா? பசு. பசு. ஆ நித்யாம்மா, அதுக்கு பேர் லக்ஷ்மி. இங்கே பாரு, அம்மா பேர் லக்ஷ்மி. Okay okay. ம் உட்கார போறியா? சரிம்மா உட்கார். நம்ம ஊரை சுற்றி வரலாம் என்ன?
ஆ.
ஆ.
அங்கே பார்த்துட்டு வந்துட்டாங்க. இங்கே உள்ள இன்னொரு பசு இருக்குது. இது கொஞ்சம் கோவம் வந்துடும் அதுக்கு அடிக்கடி. அதனால் இது கிட்ட போக முடியாது. அது ரொம்ப கொம்பை முட்டிகிட்டே வந்துடும். அதனால் தம்பி மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும். நாங்கள்லாம் போனால் முட்டும். அதுக்கு மஞ்சள் பொட்டெல்லாம் வச்ச மாதிரி இதுக்கு வைக்க முடியாது. எனக்கு ஏன் வாய்ஸ் அப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ளட் டெஸ்ட்லாம் கொடுத்து எல்லாம் பார்த்துட்டு ப்ளட் லெவல் வந்து 8 பாயிண்ட்டு தான் இருக்கான். உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசவும் முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இன்னைக்கு பொழுது இப்படியா ஓடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும். இனி அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு நான் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க டாக்டர். எதுவுமே எந்த வேலையும் செய்யாமல் எப்படி தான் இருக்க போகிறேன்னு தெரியல. ஏதோ முடிஞ்சுதோ முடியலையோ சின்ன சின்ன வேலைகளாக செய்வேன். இப்போ சுத்தமாக முடியல, ரொம்ப தலை சுற்றுற மாதிரியே இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாமே கடந்து வந்துட்டோம்னு நினச்சேன். ஆனால் இனி தான் கஷ்டமே போல். இவ நித்யா கிளம்பிட்டா, இன்னும் தலை வாரல அவளுக்கு. அதுக்குள்ளே பசங்கள்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அப்புறம் இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள்.
1 மந்த்துக்கு எனக்கு வந்து மெடிசன் கொடுத்துருக்காங்க, நான் அதை சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் ப்ளட் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ளே க்யூர் ஆகிட்டான்னா பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சூப்பராக நல்லா பேசுகிறேன். Thank you for வாட்சிங்.